தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தன்னுடைய பெயரில் சாதியை நீக்கிய பிரபல தமிழ் நடிகை. தன்னுடைய பெயரில் சாதியை நீக்கிய பிரபல தமிழ் நடிகை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சாதி என்பது தமிழ் மக்கள் மத்தியில் புரையோடி போய்விட்டது. பிரபல தமிழ் நடிகை திடீரென ஞானம் வந்தது. தன்னுடைய பெயரில் சாதி இருப்பதை உணர்ந்தார். தற்பொழுது சாதியை நீக்க முடிவு செய்துள்ளார். நித்யா மேனன் என்ற பெயரில் மேனன் என்பது அவருடைய சாதி பெயராகும். ஆகவே நித்யா மேனன் என்ற பெயரில் உள்ள மேனன் என்பதை நீக்கியுள்ளார். அதற்கு பதிலாக நித்யா மெனன் என்று மாற்றியுள்ளார். நித்யா மேனன் என்றால் மேனன் என்பது சாதி பெயர், மேனன் என்பதை மெனன் என்று மாற்றியுள்ளார். திடீரென்று நித்யா மேனனுக்கு சாதி மீது அருவருப்பு ஏற்பட்டது ஏனென்று தெரியவில்லை. அவர் தன்னுடைய பெயரில் உள்ள சாதி பெயரான மேனன் என்பதை நீக்கியுள்ளார். யாராவது நித்யா மேனன் இருக்கின்றாரா என்று கேட்டால் இல்லை என்று கூறிவிடுகிறார். நித்யா மேனன் இல்லை, நித்யா மெனன் தான் இருக்கிறார் என்று அவர் கூறிவிடுகிறார். தன்னுடைய பெயரில் சாதி பெயரை நீக்கிய பிரபல நடிகை யார் என்று சொன்னால் நித்யா மேனன் ஆவார்.